அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அவசரமான பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் அதில் வந்துட்டு நான் உங்களுக்கு செய்முறையாக காட்டவே இல்லை. அதனால் வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதனால் இந்த பதிவில் விளக்கமாக செஞ்சு காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கிறேன். அதனால் போன பதிவில் புரியலன்னா கூட நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு வந்து புரியும். டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாள், அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையாகட்டும், சனிக்கிழமையாகட்டும், வெள்ளிக்கிழமையாகட்டும், இது மூணுமே வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை நாள் உகந்ததாக கருதப்படுது. மேலும் மகா விஷ்ணுவிற்கு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் உகந்ததாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக இல்லாமல் ஏகாதசி திதியோடு வருது. ஏகாதசி திதி அப்படிங்கிறது மாதத்துல ரெண்டு ஏகாதசின்னு கணக்கு போடும்போது சில நாம் வருடங்கள்ல இருபத்தி நாலும் வரும், சிலதுல இருபத்தஞ்சு வரும். ஆனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் தான் சொர்க்கவாசல் வந்து திறப்பாங்க. மேலும் இந்த நாளில் தான் நம்ம விரதம் இருந்து கண் விழிச்சு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையும் வந்து நமக்கு சொர்க்கமாக மாறும். மேலும் இறந்த பிறகும் நம்ம வைகுண்டத்தில் இடம் பிடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு எந்த மாதிரி எல்லாம் விரதம் இருக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், ஒருவேளை மாதவிடாய் ஆயிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து ஏற்கனவே தெளிவாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து செய்யுங்க. வைகுண்ட ஏகாதசி குறித்து உங்களுக்கு எந்தவித சந்தேகமுமே வந்து இருக்காது. அந்த வீடியோவில் வந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். அதையும் தாண்டி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. வேற என்ன இந்த நாளில் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரக்கூடிய கடைசி மைத்திர முகூர்த்த நாளும் வந்து இன்னைக்கு தான் வருது. அப்பேற்பட்ட நாள் மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்து லக்னத்தோட சேரும்போது கிடைக்கின்ற ஒரு நேரம் தான் வந்து மைத்திர முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். சித்தர்களால கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட நேரம் தான் இந்த மைத்திர முகூர்த்த நேரம்னு சொல்லலாம். இது குறித்து நம்ம சேனல்ல ஒவ்வொரு முறையும் மைத்திர முகூர்த்த வீடியோக்கள் நான் போட்டுட்டே தான் இருக்கேன். சிலதுலெல்லாம் செய்முறையாகவும் நான் காட்டியிருப்பேன். இன்றளவும் நிறைய பேர் வந்து மைத்திர முகூர்த்த நேரத்தில் தனியாக ஓரளவுக்கு பணத்தை எடுத்து வச்சு அதன் மூலமாக அவங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துருக்காங்க. நானும் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த மைத்திர முகூர்த்த நேரம் எந்த டைமில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று இருபத்தி எட்டுலேருந்து மூன்று பதினைந்து வரைக்கும் இருக்குது. இந்த ஒன்று இருபத்தி எட்டு அப்படின்னு சொன்ன இல்லையா, இது வந்து ஒரு அற்புதமான நேரம்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் கைமேல் பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது கடனை தீர்ப்பதற்குண்டான அதிசக்தி வாய்ந்த நேரம் நமக்கு இந்த சுக்கிர ஓரை நேரத்திலேயே வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிறது சுக்கிர நேரம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒன்று இருபத்தெட்டுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பண பிரச்சனையும் தீரும், கடன் பிரச்சனையும் தீரும், மேலும் பல பிரச்சனைகள் தீரும். மேலும் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளான இந்த வெள்ளிக்கிழமை மைத்திர முகூர்த்த நேரம் வருவதும் சிறப்பு. அவருடைய கணவரான பெருமாளுக்கு உகந்த திதியான ஏகாதசி திதி இருக்கிறதும் சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருடத்தின் அற்புதமான கடனை தீர்ப்பதற்கான கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது மாதிரி திரும்பவும் வந்து இந்த சேர்க்கை கிடைக்குமான்னே தெரியல. இது போல் வெள்ளிக்கிழமை தனியாக வரலாம், மைத்திர முகூர்த்தம் தனியாக வரலாம், ஏகாதசி திதி தனியாக வரலாம். ஆனால் இது மூணும் சேர்ந்து நமக்கு அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து பெரிய விஷயம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குன்ட்டு நம்ம சேனல்லே நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். சிலதெல்லாம் வந்து கட்டாயம் பூஜை அறையில் செய்யணும்னு சொல்லியிருப்பேன். சிலதெல்லாம் வந்து பெண்கள் சுத்தமாக இருந்தால்தான் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அப்படியெல்லாம் இருக்கும்போது எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸுமே பார்க்காம வெறும் நேரத்தை மட்டுமே முக்கியத்துவம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு பரிகார முறைங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்த நேரம் தான். இதுக்கு எந்த ஒரு தீட்டுமே கிடையாது. மாதவிடாய் தீட்டு இருந்தாலும் பண்ணலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். அதனால் அற்புதமான நேரம் இது. இந்த நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிஃப்ட் கவர் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நான் அந்த மாதிரி கவர்லலாம் பணம் போட்டு வச்சுட்டேன். திரும்ப திரும்ப அதே கவர் உங்களுக்கு காட்டணுன்ட்டு நான் இப்போ காட்டல. இப்போ பேப்பரில் நான் இது மாதிரி வந்து செஞ்சுருக்கிறேன். நீங்களும் கூட கவர் வாங்குறதுனா வாங்குங்க. பர்ஸு மூணு நாள் தனியாக வச்சுருந்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா என்ன மாதிரி ஒரு கவர் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க ஈஸியாக வீட்லேயே. இது செஞ்சுட்டு இப்போ மூன்று பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த மூன்று நபர்களும் பேங்காகவும் இருக்கலாம், இல்லை நம்ம போன மனிதர்களாகவும் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அதனால் நான் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி எழுதி வச்சுருக்கேன். மேலும் நீங்கள் வாங்கின கடன் அப்படிங்கிறது பணமாகவும் இருக்கலாம், நகையாகவும் இருக்கலாம், வீடு வாகனமாகவும் இருக்கலாம், இது போலவும் இருக்கலாம். அதனால் நான் இப்போ இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். ஒரு கவரில் ஒருத்தவங்களுடைய பெயர் எழுதியிருக்கேன். கணேஷ் அப்படிங்கிறவங்க கிட்ட ரெண்டு லட்சம் வந்து கடன் வாங்கியிருக்கிறேன். அந்த கடன் வந்து தீரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதியிருக்கிறேன். சரிங்களா? இது வந்து என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அடுத்த கவரில் பார்த்தீங்கன்னா நான் எஸ்பிஐ பேங்க் அப்படின்னு போட்டுட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நகைக்கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரூபாயாக வாங்கியிருக்கிறதுனால கடன் தீர வேண்டும்னு மட்டும் எழுதியிருக்கேன். இங்கே வந்து நான் பேங்க்கில் நகையை வச்சு பணம் வாங்கினால நகைக்கடன் தீர வேண்டும்னு எழுதியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இப்போ பேங்க்கில் வாங்கின மாதிரி உங்களுக்கு எழுதி காட்டியிருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் பேங்க்கை மென்ஷன் பண்ணணுமா இல்லை வாங்கின நபருடைய பெயரை மென்ஷன் பண்ணணுமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ பதினைந்து லட்சத்துக்கு வீட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். இந்தியன் பேங்க்குன்னு போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இது போல தான் தனித்தனியாக வந்து இப்படி நீங்கள் கவரில் எழுதிக்கணும், இல்லைன்னா தனித்தனியாக பர்ஸில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பர்ஸில் எல்லாம் நம்ம எழுத முடியாதுங்கிறதுனால நம்ம ஒரு தனியாக ஒரு வெள்ளை சீட்டில் எழுதி அந்த பேப்பரை அந்த பர்ஸுக்குள்ளே போட்டுடணும். இப்போ என்ன பண்ணணும்னா உங்களால் எந்த அளவுக்கு பணம் முடியுமோ அந்த அளவுக்கு பணத்தை நீங்கள் இந்த கவரில் வந்து போட்டு வைக்கணும். ஆனால் நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே தான் நீங்கள் போடணும். சரியா? அதுவும் ஒன்று இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கடனும் தீரும் பணமும் சேரும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் அந்த நேரத்தை முக்கியமாக விட்டுறாதீங்க. அந்த ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சென்ற முறையே இது போல் பரிகாரம் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதே கவரையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சொன்ன இந்த நேரத்தில் அது கூட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டை நீங்கள் சேர்த்தி வைக்கலாம். போன தடவை நூறுரூவா வச்சுருந்தீங்கன்னா இந்த தடவை இன்னொரு ஐம்பது ரூபா சேர்த்து வைங்க, அவ்வளவே தான். சரி, புதுசாக வைக்கிறவங்க இது போல் கவரில் எழுதிட்டு ஒவ்வொரு கவர்லையும் தனித்தனியாக அமௌண்ட் வந்து போட்டுருங்க. இப்போ இந்த கவர் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையிலையோ இல்லை உங்கள் பீரோலையோ வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த நேரத்தில் இப்படி கவரில் எடுத்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு முறை என்னென்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய தொலைவில் தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் நேர்லேயே கொண்டு போய் ஒரு சிறிதளவு தொகையை அவங்க கையில் கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் பேங்க்லேயும் கூட நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இந்த ரெண்டு முறையில் நீங்கள் எதை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களையெல்லாம் நேரில் பார்க்க முடியாது, டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதுங்கனால இப்படி தனியாக எடுத்து வச்ச மாதிரி காட்டுறேன். சரியா? இது போல் வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி எடுத்து வைக்கிற தொகை என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் எப்போ அவங்கள நேரில் பார்க்குறீங்களோ இல்லை கொண்டு போய் வட்டி கட்டணுங்கிற சூழ்நிலை ஏற்படுதோ அப்போ போகும்போது இப்போ நீங்கள் வந்து இதில் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து கடன் அடைக்க போகிறீங்க அப்படிங்கும்போது நாற்பத்தொம்பதாயிரம் கொடுங்க, இதில் வச்சிருக்கிற ஆயிரம் ரூபாயை சேர்த்து கொடுங்க. அந்த மாதிரி வந்து கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த ரெண்டு லட்சம் கடன் அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமாக அடைச்சிடலாம். மேலும் இந்த கவரில் வெறுமனே வந்து நீங்கள் பணத்தை மட்டும் வைக்காம கூடவே ஒரு பிரியாணி இலையும் ஒரு பச்சை கற்பூரத்தையும் வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பண சேர்க்கை வந்து உண்டாகும். அந்த பிரியாணி இலையில உங்களுக்கு பணம் சேர வேண்டும்னு நீங்கள் எழுதி வச்சிங்கனாலும் சரி, இல்லை கடன் தீர வேண்டும்னு எழுதி வச்சிங்கனாலும் சரி, ரெண்டில் நீங்கள் எப்படி வேணாலும் எழுதலாம். என்ன எழுதுறீங்களோ அதுதான் வந்து நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரத்தை வைக்கிறதுனால நமக்கு பணவரவு அதிகரிக்கும். பணவரவு அதிகரிச்சதுனாவே கடனை வந்து அடைச்சிடலாம். அதுக்காக தான் நான் அது வைக்க சொன்னேன். இது நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த நேரத்தை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு இது போல் கவரில் வந்து பணத்தை எடுத்து வச்சிடணும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவே தான். இது வந்து செய்முறை விளக்கமாக நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இனி வந்து எந்த சந்தேகமும் வராதுன்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு என்கிட்ட கேளுங்க. ஆனால் அருமையான அற்புதமான அந்த முப்பத்தி ரெண்டு நிமிடங்களை வந்து விட்டுறாதீங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்று இருபத்தெட்டுலேருந்து மூணு பதினைந்து வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் அந்த சுக்கிர ஓர நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.